இந்த நேரத்துல இப்படி ஒரு விஷயத்தை பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துல நம்ம எல்லாரும் இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம பேசுறது எல்லாமே ஒன் சைடா தான் இருக்கும். ஆனா இப்ப நம்ம பேச போறது ஒரு கான்வர்சேஷன், உங்களுக்கும் எனக்குமான ஒரு கான்வர்சேஷன். நான் பேசுறதுல எங்கேயாச்சும் சரி அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த இடத்துல நீங்க ஆமாப்பா நீ சொல்றது சரிதான் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இல்ல நீ பேசுறது தப்பு அப்படின்னு தோணுச்சுனாலும் இல்லப்பா நீ பேசுறது தப்பு, அது அப்படி கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லலாம். இப்ப காஷ்மீர்ல நடந்த அந்த கலவரத்தை காரணமா வச்சு ஆல் ஓவர் இந்தியா பூரா இன்னும் ஒரு வேலையை அவங்க என்ன நினைச்சு அந்த வேலையை பார்த்தாங்களோ அந்த வேலையை ரொம்ப அதி தீவிரமா எடுத்துட்டு போறதுக்கு இங்கே ஆளுங்க ரொம்ப மும்முரமா வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது அந்த கம்யூனல் ரியாட்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, மத ரீதியான ஒரு பிளவு நமக்குள்ள ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ள இப்ப எல்லாருமே அந்த ஒரு மைண்ட் செட்ல வந்து நிக்கிறாங்க. எப்படின்னா இஸ்லாமியர் அப்படின்னாலே இவங்க தீவிரவாதி அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி அதை நம்மளையும் அக்செப்ட் பண்றதுக்கான ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேல தப்பு இல்லை, அவங்க நான் தப்புன்னு சொல்ல, ஏன்னா ஒரு எமோஷனல் பர்ஸ்ட்ல இருக்காங்க. அந்த நேரத்துல காட்ட வேண்டியவங்க எல்லா விஷயத்தையும் அவங்க காட்டல, பேச வேண்டியவங்க எல்லா விஷயத்தையும் அவங்க பேசல. இதுல பாதிக்கப்பட்டவங்க, அதாவது ஒரு சில விஷயத்தை ரொம்ப முக்கியமா போக்கஸ் பண்ணி காட்டினவங்க போக்கஸ் பண்ணி காட்ட வேண்டிய இன்னொரு விஷயத்தை அவுட் ஆஃப் போக்கஸா அப்படியே தள்ளிட்டு போயிட்டாங்க. அந்த விஷயங்களை தான் இப்ப நம்ம பேச போறோம். பேசுவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், கூத்தாடி கோபி. காஷ்மீர்ல நடந்ததுல ஒரு இருபத்தி ஆறு பேரோட குடும்பம் நடுத்தெருவில் இப்ப வந்து நிக்குது. அவங்க எவ்வளவு பணம் வச்சிருக்கலாம், பெரிய பிசினஸ் மேனா இருக்கலாம், இல்ல சமூகத்துல பெரிய ஒரு ஆளா இருக்கலாம், இல்ல அரசாங்கத்திலே ஒரு பெரிய அதிகாரியா இருக்கலாம். ஆனா என்னதான் இருந்தாலும் அவங்க இல்லாம அவங்க குடும்பம் நடுத்தருவுல நிக்கிறதுக்கு சமம்தான், என்ன விட்டுட்டு போயிருந்தாலும். அதே மாதிரி இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவிலே நடுத்தருவுல இருக்கக்கூடிய பல லட்சம் குடும்பங்கள் இப்போ பதைச்சுக்கிட்டு கிடக்கு. ஏன்னா இந்த விஷயத்த அவங்க பண்ணும் போது அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணாங்கன்ற விதம் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு இந்து முஸ்லீம் ரியாட்டை கிரியேட் பண்ணணும் ஆல் ஓவர் இந்தியா அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெள்ள தெளிவா இருந்திருக்காங்க. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளாம் வந்து ஒரு எமோஷனல் அனிமல் தானே, பட்டுன்னு இதை கேட்டோன்னே எல்லாருக்குமே ஒரு உணர்ச்சி வயப்படுவோம். உணர்ச்சி வயப்பட்டு இவங்களை சேர்ந்தவங்க தானே அவங்க, ஆனா அவங்களும் இவங்களும் ஒண்ணும் கிடையாது, ஆனா இவங்களை சேர்ந்தவங்க தானே அவங்க அப்படின்ற ஒரு நினப்பு நம்ம மண்டைக்குள்ள நல்லா ஏறி போய் உட்கார்ந்துடும். அது அவ்வளவு சீக்கிரத்துல மாத்துறது ரொம்ப கஷ்டம்.
ஆனா இந்தியாவுல இப்போ ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல இருக்க ஒரு இடம்னா அது ஒட்டுமொத்த காஷ்மீர் தான். அது அவங்க அந்த அந்த தீவிரவாதிகளுக்கு பயந்து இல்லை, அவங்க அவங்க வேலையை முடிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனா ஒட்டுமொத்த காஷ்மீரும் இப்போ வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கு. உண்மையிலே சார் அதுக்கு வர வேண்டிய நல்ல பீக்ல லாஸ்ட் இயர்ல இருந்து நம்ம கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட் காஷ்மீர்ல எப்படியாவது அந்த டூரிஸ்ட் இதை வந்து டெவலப் பண்ணிடணும் அப்படின்னு படாத பாடுபட்டு ஓரளவு கொண்டாந்து உட்கார வச்சிருக்கு. ஒருவேளை இந்த வருஷம் இந்த வருஷம் அதை பீட் பண்ணி போற அளவுக்கு கிட்டத்தட்ட ரெண்டரை கோடி பேர் last year two thousand twenty போர்ல வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதை மூணு கோடி பேரா மாத்தணும் காஷ்மீருக்கு வந்தவங்களோட கணக்கு மட்டும். இது வரைக்கும் நடந்த அந்த டெரரிஸ்ட் அட்டாக்ல சிவிலியன்ஸ் டச் பண்ணதே இல்லை, முக்கியமா டூரிஸ்ட். ஏன்னா அவன் எவ்வளவு பெரிய ஒரு தீவிரவாதியா இருந்தாலும், மூலச்செலவு செஞ்சவனா இருந்தாலும், இல்ல அந்த காஷ்மீர் விடுதலைக்காக போராட அந்த இஸ்லாமிய இந்து விரோத இஸ்லாமிய எதுவா வேணாலும் இருக்கட்டும், எவனுமே இது வரைக்கும் டூரிஸ்டுகளை தொட்டது கிடையாது. இப்ப அந்த தீவிரவாதியோட ரெண்டே ரெண்டு அவங்க அந்த அந்த அஜெண்டா வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, காஷ்மீரை மறுபடியும் டவுன் பண்ணணும், அந்த காஷ்மீரோட டெவலப்மெண்ட். இன்னொன்னு, காஷ்மீரை தாண்டி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் இது ஒரு பெரிய பிரச்சனையா உள்ளுக்குள்ளேயே வெடிக்கணும். இது ரெண்டும் தான் அவனோட அஜெண்டா. அந்த ரெண்டும் ரொம்ப பர்ஃபெக்டா இப்போ ஒர்க் ஆயிட்டு இருக்கு, ரொம்ப பர்ஃபெக்டா. ஆனா அந்த காஷ்மீர்ல நடந்த சில விஷயங்களை நம்ம கண்ணுக்கு காட்டாம விட்டாங்க. ஒரு சூப்பர் ஹீரோவோட கதை, அதை எவனுமே இங்க சொல்லல. அடில் ஹுசைன் ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குதிரை சவாரி செஞ்சு பொழைக்கிற ஒரு மனுஷன், அவரும் ஒரு இஸ்லாமியர். அவருக்கும் ஒரு குடும்பம் இருக்கு, வயசான அப்பா அம்மா இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, அவரை நம்பி ரெண்டு குழந்தைங்க இருக்கு. இது அத்தனைக்கும் அவர் ஒருத்தர் தான் மூலதனம். அந்த ஃபேமிலி ரன் ஆகுது, அந்த ஃபேமிலி உயிரோட இருக்கிற மூணு வேளையும் சாப்பிடுறாங்க இல்லைங்களா, அதுக்கு ஒரே ஒரு சோர்ஸ் இந்த சையத் அடில் ஷா, இவர் மட்டும்தான். அவர் இப்போ உசுரோட கிடையாது, செத்துட்டார். அவர் செத்த இந்த ஒரே ஒரு முஸ்லீம் செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த ஒரே ஒரு முஸ்லீம் அவர் தான். அந்த ஒரு முஸ்லீம் ஏன் செத்தாரு அப்படின்ற ஒரு காரணத்தை இங்க யாருமே எவனுமே பேச மாட்டேன்றாங்க, அதை காட்ட மாட்டேன்றாங்க. ஏன் அது காட்டுனா ஒருவேளை இவ்வளவு நாள் அவங்க கஷ்டப்பட்டுட்டு என்ன ஒரு இமேஜை கிரியேட் பண்ணிட்டாங்க, அந்த இமேஜ் உடைஞ்சு போயிரும் நினைச்சாங்களா என்னன்றது தெரியல. ஆனா அந்த குதிரை சவாரி செய்யற அந்த அந்த தொழிலாளி இருக்காப்புல இல்ல, அவர் நினைச்சிருந்தா அவரோட உசுரை அவரால் காப்பாத்திக்கிட்டு இருக்க முடியும். இந்நேரம் அவர் ஃபேமிலியோட சந்தோஷமா இருந்திருக்க முடியும். அந்த ஃபேமிலியும் இனிமே நம்ம என்ன பண்ண போறோம், நம்மளை காப்பாத்த யார் இருக்கா, சோத்துக்கு என்ன பண்ணுவோம்னு அந்த மனவேதனையோட இல்லாம இருந்திருக்கலாம். அதுவும் ஒரு உயிர், அதுவும் ஒரு குடும்பம். அவர் கொல்லப்பட்டதும் சோகால்டு இப்ப சொல்றோம் இல்லைங்களா இஸ்லாமிய தீவிரவாதிகள், அதே இஸ்லாமிய தீவிரவாதிகளால்தான் இவரும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கார். அவரை வேணும்னே இவங்க வந்து குறுக்க வச்சு நெத்திப்பட்டுல வந்து நீ யாரு என்ன ஏது அதெல்லாம் எதுவுமே கேட்க கிடையாது. அவர் கூட்டிட்டு போனாரு ஒரு டூரிஸ்ட, ஒரு ஃபேமிலியை கூட்டிட்டு போறாரு. அந்த ஃபேமிலியை கூட்டிட்டு போறப்ப அந்த ஃபேமிலி அவர் கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா சாவ போகுது. துப்பாக்கி எடுத்துட்டு அந்த அந்த டெரரிஸ்ட் அந்த ஃபேமிலியை போட்டு அதுக்கான என்கொயரி ஆரம்பிச்சா. லோக்கல்ல இருக்கவங்களுக்கு தெரியும் இல்லையா, நமக்கு தான் தெரியாது யாரு மிலிட்டன்ட் யாரு டெரரிஸ்ட். ஆனா லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு இவன் இவெல்லாம் இவங்க எல்லாம் வந்து இதெல்லாம் கிடையாது, இவங்க எல்லாம் வந்து கேடு, இவங்க எல்லாம் வந்து கொலை பண்றவங்க அப்படின்றது லோக்கல் டூரிஸ்டுக்கு நல்லா, அந்த லோக்கல் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர் என்ன பண்ணிருக்காரு, இவங்க இதை சுட போறாங்க அப்படின்னு முடிஞ்ச வரைக்கும் அவங்கள காப்பாத்துறதுக்காக தன்னால எவ்வளவு தூரம் முயற்சி பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் முயற்சி பண்ணி கடைசியில தோத்துட்டார். ஏன்னா அவர் தீவிரவாதி கிடையாது, அவர் சாதாரண ஒரு தொழிலாளி தானே. அவருக்கு இந்த துப்பாக்கியை பிடிக்கிறது, சண்டை போடுறது, அடிக்கிறது, கொல்றது அதெல்லாம் அவருக்கு வேலை கிடையாது இல்ல. ஆனா அவன்கிட்ட அந்த துப்பாக்கியை பறிக்க ட்ரை பண்றப்போ பறிக்க முடியாம அவன் அந்த துப்பாக்கியை மறுபடியும் வாங்கினப்போ கொஞ்சம் கூட யோசிக்காம அவனையும் சுட்டுட்டான். அந்த குதிரை தொழிலாளி இருக்காருல்ல, அவரை சுட்டுட்டார், அவரும் செத்துட்டார். ஒட்டுமொத்த காஷ்மீரோட ஒரு ஹீரோவா இன்னைக்கு அந்த ஷா, அந்த சையது ஷா வந்து உருவெடுத்து உட்கார்ந்து இருக்காரு. காஷ்மீரோட முதல்வர் வந்து பார்த்துட்டு அவரோட குடும்பத்தை நாங்க பார்த்துக்கிறோம், எங்களால ஆன எல்லா உதவிகளையும் அந்த குடும்பத்துக்கு நாங்க, அவருக்கு சாகணுன்ற அவசியம் கிடையாது, அவருக்கு காப்பாற்றணுன்ற அவசியமும் கிடையாது. அவர் ஒன்றும் இராணுவம் கிடையாது, செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் கிடையாது, போலீஸ் கிடையாது, ஸ்பெஷல் ஃபோர்ஸ் கிடையாது. ஆனா அவருக்கே அந்த உணர்வு அங்கே வரணும். அதை ஏன் யாரும் இங்க எதுவும் பேச மாட்டேன்றாங்க? அவர் ஒரு காஷ்மீர், அவரும் இஸ்லாமியர் தானே, அவரும் ஒரு காஷ்மீர்ல இருக்கிறவர் தானே. அவர் நினைச்சிருந்தா தப்பிச்சு ஓடி இருக்கலாம்ல. நம்மளுக்காகத்தானே இந்த இவங்க துப்பாக்கி எடுத்து அவங்களோட வாழ்க்கையை தியாகம் பண்றாங்க. அவர் அப்படி நினைச்சுக்கலாம். அவனை எதிர்த்து சண்டை போட்டதுக்கான காரணம் என்ன? அவனை அவன் தீவிரவாதி நினைச்சதுனாலதான். இந்த டூரிஸ்ட் வந்தாங்கல்ல, அவரை ஒரு சக இந்தியரா சக சகோதரனா அவன் நினைச்சு அவர் நினைச்சதுனாலதான் அவங்க உசுரை காப்பாத்துறதுக்காக போராடி இருக்கான். இது பரவாயில்ல. இன்னொரு அம்மா சொன்னாங்கல்ல, மோடி கிட்ட போய் சொல்லு அந்த தீவிரவாதி எங்களை சுட்டான்ட்டு சொல்லிட்டு, அந்த அம்மா சொல்லியிருக்காங்க எங்களை காப்பாத்துறதுக்காக பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு அங்க இருக்கிற இளைஞர்கள் ஓடி வந்தா. உள்ளூர்காரங்க அங்க என்ன நடக்குதுன்றது நல்லா தெரியும். அந்த துப்பாக்கியை தூக்கிட்டு வர்றவன் தனக்கு எதிராக எவன் வந்தாலும் அவன் யாருன்னு பார்க்காம அவனை போட்டு தள்ளுவான்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். டூரிஸ்டை விட அங்க லோக்கல்ல இருக்கிறவங்களுக்கு இவங்களை ரொம்ப நல்லா தெரியும் அவங்களோட குணாதிசயங்கள்.
ஆனா அப்படி இருந்த அத்தனை பேரையும் எவ்வளவு தூரம் அவங்க லோக்கல்ல இருக்கவங்க காப்பாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் லோக்கல்ல இருக்கவங்க காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்காங்க. சில பேர் அடிபட்டு நடக்க முடியாம இருந்தவங்க தோல்ல தூக்கிட்டு வந்திருக்காங்க. எப்படியாவது நம்ம அவங்கள ஒருவேளை அந்த நேரத்துல வேற யாராச்சும் எங்க இருந்து வந்தாலும் அவனோட உசுரும் அங்கேயே காலி சார். ஆனா இதை எதை பத்தியுமே கவலைப்படாம அவங்களால என்ன முடியுமோ அது அவங்க முக்கியமா பண்ணியிருக்காங்க. இங்க பிளைட்ல இருந்து வந்து இறங்குனதுக்கு அப்புறம் இங்க இறங்குனதுக்கு அப்புறம் அங்க இருந்தவர் யார், இங்க இருக்கிறவங்க இல்ல, அங்க இருந்தவங்க சொல்லியிருக்காங்க, இவங்க எல்லாரும் ஒட்டுமொத்த காஷ்மீருமே ஒரு தீவிரவாத கும்பலா பாக்குறாங்க, இஸ்லாமியர்களால இப்படித்தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒரு சில பேர் அங்க இருக்கிறாங்க, மத்த அத்தனை பேரும் எவ்வளவு தூரம் மனிதாபிமானத்தோடு நடந்துக்க முடியுமோ அவ்வளவு மனிதாபிமானத்தோடு நடந்துக்க அங்கிருந்து இறங்குனவங்க சொல்றாங்க சார். அங்க இருந்தவங்க, அதை நேர்ல பார்த்தவங்க, கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல சாவை சந்திச்சவங்க அத்தனை பேரும் அவங்க நினைச்சா சொல்லலாம், ஐயா முழுக்கவே அப்படித்தான், அவங்கதான் முழுக்க முழுக்க எல்லாத்தையும் செஞ்சாங்க, அவங்களுக்கு எல்லாமே அங்க லோக்கல் சப்போர்ட் பயங்கரமா இருக்கு சொல்லியிருக்கலாமே, ஏன் சொல்லல? இது எல்லாத்தையும் விட ஒரு அம்மா ஒரு படி மேல போய் அங்க இருக்க அந்த இஸ்லாமியர்களை நான் என் சகோதரன்னு சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் தூரத்துல துப்பாக்கி சூடு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அது என்ன நடக்குன்றது லோக்கல்ல இருக்கவங்களுக்கு தெரியும். அங்க இருக்கிறவங்க வெளியில போகாத அளவுக்கு உள்ளுக்குள்ள வச்சு பாதுகாத்துட்டு உட்கார்ந்து இருந்திருக்காங்க. அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் வெளியில போகாதீங்க எதுவுமே சொல்லல. ஒரு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சுதான் அவங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்றதே தெரியும். அவ்வளவு தூரம் அவங்கள அவங்க சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு எவ்வளவு அவங்களால முடியுமோ அவ்வளவு ஒரு எஸ்டாண்டுக்கு போய் ட்ரை பண்ணியிருக்காங்க சார். ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு அதை பத்தி எல்லாம் யாருக்கும் எந்த கவலையும் கிடையாது சார். அவங்களுக்கு என்ன வேணாலும் போகட்டும். ஆனா இதை வந்து எப்படி நம்ம இதை ஒரு சாக்கு இந்த இந்த குருட்டு கண்ணு தெரியாம குருடங்களா இருப்பாங்கல்ல, அவங்க கையேந்துவாங்க. கையேந்ததுக்கு அப்புறம் அவங்க கண்ணு தெரியாத அந்த அட்வான்டேஜ் எடுத்துட்டு கலெக்ஷன் பண்ண காசை அப்படியே களவாடிட்டு ஓடிடுவாங்க. கிட்டத்தட்ட அந்த கதை தான் இப்ப இங்கேயும் நடக்குது. இதை பேச அதாவது எல்லாருமே இப்படி தாண்டாங்க சார், வேற எதுவுமே அந்த ஒரு வெறுப்பு உணர்வா உள்ளுக்குள்ள எவ்வளவு தூரம் தோண்டி போய்க்க. இத்தனை நாளா இங்க உள்ள லோக்கல்ல இருந்தாங்கல்ல, லோக்கல்ல நமக்கு இன்னைக்கு ஒரு நாளைக்கு சம்பவம், ஒரு நாளைக்கு லோக்கல்ல இருக்கவங்க நத நத செத்து பொழைக்கிறாங்க. ஏ உதவி பண்ணாங்க, தீவிரவாதிகளுக்கு உதவி பண்ணாங்கன்னு எவ்வளவோ பேரை போலீஸ் ராணுவமும் தூக்கிட்டு போய் வச்சு செய்ய செய்யன்னு செஞ்சிருக்கு. அதுக்கு யாருமே அங்க இருக்கிறவங்க எதுவும் செய்யலையே. ஒட்டு மொத்த காஷ்மீரும் முழுசா கடையடைச்சு இதுக்கு கண்டனம் தெரிவிச்சு மெழுகுவத்தி ஏத்தி ஊர, ஏன்னா இதுல பாதிக்கப்பட போறது அவங்க தான். உசுறு போய் இழப்பு ஒரு பக்கம், கொஞ்சம் கொஞ்சமா உசுறு கண்ணுக்கு முன்னாடி போறது இன்னொரு பக்கம். இப்ப அந்த காஷ்மீருக்கு வரக்கூடிய வருமானம் ஒட்டு மொத்தமா போச்சு. அவங்க நம்புறது இந்த டூரிஸ்ட மட்டும்தான் சார்.
ஆனா அவங்கள அந்த ஒட்டுமொத்த இடமே இப்ப டெரரிஸ்ட் ஏரியாவை, ஏற்கனவே அது அப்படித்தான் இருந்தது, ஆனா இனிமே அது அப்படி இருக்காது அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட சொன்னாவல, வாக்குறுதி கொடுத்தாவல, கிரிப்பிள்டு டெரரிசம்னாகல, கை காலை முறிச்சு போட்டோம், இனிமே எவனும் எந்திரிக்க கூட முடியாது எல்லாம் சொன்னாவல. ஆனா அதையெல்லாம் வந்து நாங்க எப்ப சொன்னோன்ற மாதிரி இப்ப ஆள் ஆளுக்கு வந்து தெரியாது, அப்படி எல்லாமா பேசுனாங்க. அப்படித்தான் போயிட்டு இருக்கு நிலைமை இங்க. அதை காட்டினவங்க இது எல்லாத்தையும் காட்ட மறந்துட்டாங்க சார். அங்கேயும் மனுஷங்க இருக்காங்க, அவங்களும் மனுஷங்க தான், அவங்களும் நம்மள மாதிரியே பயந்து பயந்து செத்து செத்து தினமும் வாழ்றாங்க. ஒட்டு மொத்தமா அங்க இருக்கிறவங்க மட்டும் இல்ல, இப்ப இந்தியாவில இருக்க அத்தனை பேருமே அவங்களோட நிலைமை சரியில்லை. ஏன்னா ஏதாச்சும் ஒரு வேகத்துல என்ன பண்ணிடுறாங்க, வார்த்தைகளை இப்பெல்லாம் வந்து அப்படியே வந்துடுது, எல்லா இடத்துலயும் வந்துடுது. ஒரு நிமிஷம் நிதானமா யோசிச்சு பாருங்க. இங்க இருக்கிறவங்க நம்மளோட இத்தனை நாளா பழகிட்டு இருக்கிறவங்க எங்கேயாச்சும் ஏதாச்சும் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் எங்கேயாச்சும் உங்களுக்கு தெரிஞ்ச பேசியிருப்பாங்களா, தெரியாம நடந்திருப்பாங்களா? ஆனா இவங்களோட எண்ணம் ஒரே ஒரு எண்ணம் தான், இப்ப இத பெருசா ஊதி இருக்கிற எல்லாத்தோடையும் முடிச்சு போட்டு அவங்க அப்படின்னாலே அவங்க அப்படிப்பட்டவங்க தான் அப்படின்ற ஒரு நினப்புக்கு நம்ம எல்லாரையும் கொண்டு வந்து நிப்பாட்டுறதுக்கு ஒரு பெரிய குரூப் வெளியில வேலை பார்த்துட்டு இருக்கு. அவங்க விரிக்கிற வலையில தயவு செய்து விழுந்துடாதீங்க. ஒரு நிமிஷம் யோசிங்க. ஒரு குடும்பத்துல ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான்னா ஒட்டுமொத்த குடும்பத்தையும் சொல்ல முடியுமா என்ன? இல்லப்பா, இது நியாயப்படுத்துறதுக்காக நான் பேசுறேன்றதுக்காக நீங்க என்ன வேணாலும் பேசலாம். நியாயப்படுத்துறதுக்காக இதை பேசல, உள்ள நியாயம் தான். பயந்து போய் கிடக்குறாங்க அத்தனை பேரும். அடுத்து என்ன நடக்குன்னு அவங்க பண்ணிட்டு அவங்க மாதிரி நிம்மதியா ஓட்டாங்க. ஓடவனை பிடிக்க முடியல இவ்வளவு நாளைக்கு. ஒரு நாள் ஆச்சு, நான் தான் செஞ்சேன்னு சொல்லி கையை தூக்கி கம்பீரமா ஒருத்தன் நிக்கிறான், அவனை போட்டு தள்ள முடியல. இங்க அந்த சொல்லுவாங்க இல்ல, அங்க என்னைய போட்டு அடி அடி அடிச்சாங்க, அவனை அடிக்க முடியல, வயசான கிழவிய போட்டு தள்ளுறேன்ட்டு. அதே கதை தான். இவங்க விரிக்கிற வலையில விழுந்துடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க பயந்து போய் கிடக்குறாங்க, அவங்களுக்கு சமாதானம் சொல்ல பாருங்க. நன்றி.